Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். நடிகர் சூரி அவர்கள் கருடன் படம் ரிலீஸ் பண்ண உடனே தன்னோட ரிவ்யூவை நிறைய கொடுத்துருந்தாரு. அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ஐயோ அவரை பொறுத்த வரைக்கும் மனித தெய்வம், சாப்பாடு போட்டே மனுஷங்களை பசி தீர்த்தவர்னா அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதுக்கு மேலே ஒருபடி யாருன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். விஜயகாந்த் ஐயாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காலகட்டத்திலே நான் வந்து அவருக்கு ஒரு ரசிகராகவே இருந்திருக்கிறேன். அவர் படம் திரையில் வந்தால் போய் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய சல்லித்தனங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த ராஜாபாத்து ஸ்ட்ரீட்டில் சாப்பாடுன்னு கேள்விப்பட்டதும் பார்த்தீங்கன்னா, பசின்னா எவ்வளோ வறுமையில் அழிஞ்சிருப்போமோ அந்த பசியை போக்குறதுக்கு ஒரு தெய்வமாக இருந்தவர் தான் ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் ஐயாவும் ராவுத்தர் ஐயாவும் சாப்பாடு போட்டே இது பண்ணுவாங்கன்னு இண்டஸ்ட்ரியில் நிறைய சொல்லுவாங்க. அவரை மாதிரி யாரும் கிடையாது. இண்டஸ்ட்ரியில் அந்த சாப்பாடு கொண்டு வந்ததே ராவுத்தரும் கேப்டன் விஜயகாந்த் ரெண்டு பேரும் தான். அது விஜயகாந்த் சார் மன அழுத்தத்தினால தான் சில விஷயங்கள் சாப்பிடும் போது ஏதோ சொன்னாங்க, கை வைக்கப்படாதுன்னு சொன்ன உடனே அதில் இருந்து அந்த ஆண்டுலேருந்து அவரோட சொந்த காசில் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே சாப்பாடு போட்ட ஒரு அன்பு தெய்வம் என்றால் அது ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் தான். அவரை மாதிரி ஒரு மனிதனை நம்ம பார்க்கவும் முடியாது. இனி அவரை மாதிரி நமக்கு கிடைப்பாரான்னு தெரியாது. அந்த தெய்வத்தை இனிமே நான் வணங்கிக்கிட்டு தான் இருப்பேன்னு சொல்லி சூரி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக சொல்லுகிறார். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுவோம். வெல்.